நாளைக்கு சரஸ்வதி பூஜைக்கு எல்லார் வீட்லேயுமே சுண்டல் பண்ணுவோம். அந்த சுண்டலை எப்பவும் போல் செய்யாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இது போல் ஒரு பொடி ரெடி பண்ணி பண்ணலாம். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்து வறுத்துக்கோங்க. கடலைப்பருப்பு வறுத்ததும் தனியாக பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. அடுத்ததாக ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்து வறுத்துக்கலாம். உளுத்தம்பருப்பு வறுப்பட்டதும் அதையும் பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ ஒரு டீஸ்பூன் மல்லி விதை சேர்த்து நல்லா வறுத்து தனியாக எடுத்து வச்சுருங்க. மூணு வரமிளகாய் சேர்த்து வறுத்துக்கிறேன். இப்போ சேர்த்துருக்க இன்க்ரீடியன்ஸ்க்கு மூணு வரமிளகாவோட காரம் கரெக்டாக இருக்கும். சப்போஸ் நீங்கள் நிறைய பொடி செஞ்சு ஸ்டோர் பண்ண போகிறீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி அளவுகளை அதிகப்படுத்திக்கோங்க. கால் டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் எள்ளு, ஒரு பத்து நம்பர் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இது கால் டீஸ்பூனுக்கும் குறைவாக இருக்கும். அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்து எல்லாம் நல்லா வறுப்பட்டதும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இருக்கிற அதே சூட்லேயே நீங்கள் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இது ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் பிளேட்டுக்கு மாற்றி நல்லா ஆற விட்டுடுங்க. ஆற விட்டு மிக்சர் ஜாருக்கு மாற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சிட்டு வந்தால் கரெக்டாக இருக்கும். சுண்டல் தாளித்த பிறகு கடைசியாக இதில் ஒரு ஸ்பூன் சேர்த்திங்கன்னா டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். இதே பொடியை நீங்கள் காய்கறி பொரியல் பண்ணுறதுக்கும் சேர்க்கலாம். சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கமெண்ட்ஸை ஃபீட்பேக்காக ஷேர் பண்ணுங்கள். Thank you.